தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. அதை தேடியே நாடி ஓடியே வருவீர் திருச்சபையானோரே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே.
தந்தை, மைந்தன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமீன். அன்பிற்குரிய இறைமக்களே, இன்று நாம் தியானிக்கப் போகின்ற இறைவார்த்தை என்னவென்றால் நீதிமொழிகள் மூன்று ஏழு, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. இந்த வசனம் நம்மை அடிக்கடி நமது வாழ்க்கையின் மிக முக்கியமான அடிப்படையை கற்றுத்தருகிறது. மனிதனாகிய நாம் எவ்வளவு அறிவும் திறனும் பெற்றிருந்தாலும் இறை அறிவின் முன் நம் ஞானம் குறைவானது என்பதை நமக்கு உணர்த்துகின்றது. நாம் எங்கு சென்றாலும் எந்த உயரத்தை அடைந்தாலும் எப்போதும் கற்க வேண்டிய காரியம் ஆண்டவருக்கு பயந்து வாழ்தல். முதலாவது, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே என்பதன் பொருள் நாம் கர்வமாகவோ அல்லது நம் மீது நாம் அதிகப்படியான நம்பிக்கை வைத்து அதில் மூழ்கி போகக்கூடாது. அதன் மீது நம்பிக்கை வைத்து ஆண்டவரின் மீது உள்ள நம்பிக்கையை நாம் குறைத்து கொண்டு நாம் மிகப்பெரிய ஞானிகள் என்று நாம் ஞானத்தின் மூலமாக நாம் என்ன வேணாலும் செய்யலாம், எதை வேணாலும் அடையலாம் என்ற எண்ணம் நமக்கு வராமலும், அதை ஒரு பழக்கமாக நாம் கற்றுக்கொண்டா கற்றுக்கொள்ளாமலும், அதை அனுபவமாக நாம் பெற்றிருந்தாலும் அதை தவறு என உணர்ந்து வாழ்க்கையின் மிக நுட்பமான வேலைகளில் ஆண்டவரின் வழிகாட்டுதலே முக்கியம் என்று நாம் உணர வேண்டும். எனவே நம்மை நாம் ஞானி என்று உணராமல் நம்மை உண்டாக்கினவரின் உண்டாக்கினவரின் அறிவையும் அவரை அறிகின்ற அறிவு மாத்திரமே நம்முடைய மிக முக்கியமான ஞானம் என்பதை நாம் அறிந்து கொள்ளும்படியாக இந்த வாக்கியம் நம்மை அழைக்கின்றது. நம்மால் இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை காரியங்களையும் அறிந்து கொள்ள இயலாது. இரண்டாவதாக, க ஆண்டவருக்கு பயந்து என்பதன் பொருள் ஒவ்வொரு செயலிலும் தேவனின் சித்தத்தின்படி வாழ்வது நமது வாழ்க்கையில் ஆண்டவரின் பணியாக நாம் கருத வேண்டும். நீதியின் வழியில் நாம் வாழ்வதை உறுதி செய்ய வேண்டும்.
தீமையை விட்டு விலகு என்பதின் பொருள் தீய செயல்களையும் தீய பாதைகளையும் விட்டு விடுங்கள் என்பதை குறிக்கின்றது. மனதில் தவறுகளை திருத்தும் பணியில் ஆவியினால் நம்மை குற்றவாளியாக உணர்த்தும் ஆண்டவரின் குரலை கேட்கும் தன்மையை நாம் நமக்குள் உருவாக்க வேண்டும். ஒருவேளை தீமையை விட்டு நாம் விலகவில்லை என்போமானால் ஆண்டவர் நம்மிடம் பேசுகின்ற குரலை கேட்காத சூழ்நிலையில் நிலையில் நாம் தள்ளப்படுகின்றோம். ஆண்டவரின் குரலை கேட்டு நாம் செய்கின்ற தவற்றை அவர் உணர்த்தும் வேளையில் அதை அறிந்து கொள்கின்ற சூழ்நிலையில் நாம் இருக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனால் நம்மை சுற்றிலும் இருக்கின்ற தீமையை விட்டு விலகுகின்ற வழிநடத்தலின் ஆண்டவரின் செயலை நாம் உற்று கண்ணோக்கி அறிந்து கொள்ளுகின்ற பட்சத்தில் நாமும் தீமையை விட்டு விலகி நன்மையான காரியங்களை நோக்கி நாம் நடப்போம். இவ்வசனத்தை நாம் தியானிக்கையில் நமது வாழ்க்கையின் முக்கியமான நுணுக்கங்களை நாம் கர்த்தரின் கைகளில் ஒப்படைத்து அவன் வழியில் நடத்தப்படுவதற்கான அடிப்படையை நாம் கற்றுக்கொள்வோம். அவர் நம்மை எல்லா தீமையினின்றும் விலக்கி நம்மை வழிநடத்தி பாதுகாப்பாராக. இறைவேண்டல் ஏறெடுப்போம். தாயும் தந்தையும் ஆனவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம். இதோ இந்த சூழ்நிலையில் ஆண்டவரே, நாங்கள் தியானித்த இந்த திருவசனத்தை உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கின்றோம். நாங்கள் எங்களை ஞானி என்று எண்ணாமல் அப்பா தீமை என்று விலகி உமக்கு பயப்படுகின்ற பயத்தை எங்கள் இருதயத்தில் நிலைநாட்டுங்கள் ஆண்டவரே. எந்த சூழ்நிலையிலும் எங்களுடைய ஞானத்தை குறித்து நாங்கள் தற்பெருமை அடையாமல் உம்மை குறித்து அறிகின்ற அறிவே மிகப்பெரிய அறிவு ஞானம் என்று நாங்கள் உமக்கு பயந்து நீர் கொடுக்கின்ற எங்கள் மனதில் வைக்கின்ற ஞானத்தின் நிமித்தம் தீமையான அத்தனை வழிகளிலிருந்து நாங்கள் விலகி உமக்கு பிரியமான வழிகளில் நடக்க கிருபை செய்தருளும் வழிநடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல கடவுளே, ஆமென்.